டிராகன் படம் இன்று ரிலீஸ் ஆகி தமிழும் தெலுங்கிலும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த படத்தை பற்றி பேசுவதற்கு இயக்குநர் அஸ்வத் மாரிமுத்துவம் பிரதீப் வெங்கராஜன் கதாபா மீன் கதாபாத்திரம் நடித்திருக்கிறார் அவர்களிடம் பேசுவார்கள் பின்னர் அர்ச்சனா கத்பாத்தி பேசுவார்கள் இந்த படத்திற்கு பெரிய ஆதரவு கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வரவேற்பது நன்றியும் வரவேற்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ படத்துக்கு வந்து ஒரு மேசு ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடைச்சிருக்கு அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஏன்னா ரெண்டு பெரிய பவர் ஹவுஸ் டேலண்டோட ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் அண்ட் ஒரு நல்ல படம் எடுக்கணுன்னு தான் இந்த படத்தை ஆரம்பித்தோம் அண்ட் ஐ திங்க் அதில் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோன்ற நம்பிக்கை வந்திருக்கு ரெஸ்பான்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ஸோ ப்ரெசென்ட் மீடியாவுக்கு வந்து ரொம்ப தேங்க்யூ ஏன்னா இந்த மாதிரி பட்ஜெட் படங்களை வந்து ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்குறதுன்றது வந்து இட்ஸ் நாட் ஈஸி அதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி கவர் பண்ணதுனால ஒரு பெரிய ஓப்பனிங் கிடச்சிருக்கு அதே மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்திருக்கு ஸோ அதனால் வந்து படம் வந்து ரொம்ப பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அண்ட் இது வந்து இந்த காம்பினேஷன் நிறையா படங்கள் ஹோப்ஃபுல்லி ஃப்யூச்சர்லேயும் நாங்கள் பண்ணுவோம் நான் यू இந்த தேங்க்யூ முக்கிய திரு வெங்கட்

சூப்பராக அண்ட் இந்த ரைட்டிங்காக வந்து எல்லோரும் சொல்லும் போது ரொம்ப ஹாப்பியாக ஸோ ஸோ வெரி ஹாப்பி ஃபார் த ஹோல் டீம் தேங்க் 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 யூ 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 மீடியா ஆர் எனக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் செம்ம ஆயிருக்கு So, thank you so much, Rumba Rumba Nandri. And just one of the uh, press media just said that we have passed in all the subjects in our film. So, I just hope that we translate that to the audience and everyone loves it. Thank you so much, Rumba Nandri. Please, <laughs> um, first of all, uh, thank you uh, so much. கிடைச்ச மேசு ஓப்பனிங்க்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மக்களுக்கு அதுக்கப்புறம் நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேட்ரு விட்டு வெளியே வந்து ஒன்று பண்ணேன் ஆனால் எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் முன்னாடியும் நான் வந்து அதை பண்ணணுன்னு ஆசைப்படுவேன் இந்த படத்தை இவ்வளோ ஒரு அழகான படம் இது வந்து என்டர்டெய்னிங்கான படம் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் எல்லாமே இருக்குது ஆனால் அதை தாண்டி இவ்வளோ ஒரு அழகான படத்தை எனக்கு கொடுத்த என்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு விஷயம் சொல்கிற படம் இதில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் மூலமாக ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன் அதனால அது எனக்கு ரொம்ப முதல்ல மகிழ்ச்சி அடுத்து அதை தாண்டி இப்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க ஸோ இன்னும் ரொம்ப ஹாப்பி எல்லாரும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஏஜிஎஸோட இது என்னோடய ரெண்டாவது அசோசியேஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏஜிஎஸ் அகோரம் சார் கணேஷர் சுரேஷ் சார் என்னோட நன்றி எனக்கு எப்பவுமே வந்து அதான் எனக்கு ஒரு பர்ஸ்னலான ஃபீலிங் இருக்குது ஏஜியஸோட ரொம்ப தேங்க்ஸ் அவங்களுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அண்ட் தேங்க் யூ மேம் யா தேங்க்யூ ஸோ மச் அஸ்வத் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னார் அது அவரே சொன்னால் சொல்லுவார் இல்லைனா திருப்பி அங்கே அந்த வீடியோலாம் இருக்கும் கடைசியாக வந்து உங்களை ஒருத்தனை இங்கே நிற்க வச்சு உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தேங்க் யூ ஸோ மச் ப்ரெஸண்ட் மீடியா எல்லோருக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரெசெண்ட் மீடியா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் பெரிய நன்றி ஏன்னால் நம்ம யாருன்றதை அப்படியே மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டீசர் ட்ரெய்லர் ப்ளே பண்ணி உங்களுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சுது நீங்க ப்ரெஸ் இஸ் த பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு ஏன்னா உண்மையை அப்படியே வெளிச்சம் போட்டு காமிச்சது நீங்க தான் அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்தை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பலை ஏன்னா இன்னும் அதே தான் மக்கள் என்ஜாய் பண்ணட்டும் அதே டைலாக் பூஸ்டிக்காக மறைச்சு வச்சிருக்கோம் நீங்க படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஸோ படத்துக்கு முன்னாடி வந்து இது அந்த இது இதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ மாற்றி ட்ராகன் ட்ராகன் தான் வேறு எந்த படமும் இல்லைன்னு சொல்லும் போது கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் கொண்டு வரத்துக்கு காரணமாக அந்த ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் லவ் டுடேன்னு ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த பிரதீப் ரங்கனா அது ஸ்டார் அண்ட் ஏதோ நம்ம ஓமே கரவுலேன்ற ஒரு படம் பண்ண என்னோடய முன்னாடி படம் அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்கும் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு பெரிய நிகழ்வை நான் பார்க்குறேன் ஏன்னா ஒரு கண்டென்ட்டுக்கு தமிழ் சினிமாவில் எவ்வளோ ஆதரவு இருக்கும் அப்படின்றது வந்துட்டு என் கண்ணு முன்னாடி இப்போது நடந்துட்டுருக்கு அண்ட் ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் பிரதீப் ரங்கநாதன் ஸோ இந்த படம் எப்படி ஆரம்பித்தது தான் இதோட ஆரம்ப புள்ளி நான் என் நண்பனுக்காக தான் இந்த படத்தை பண்ண வந்தேன் இந்த படத்தை பண்ணணும் அதாவது ஒரு படத்தோட இன்டென்ஷன் சொல்லுவாங்க கதையில் இந்த படம் என்ன சொல்ல வருதுன்ட்டு அதே மாதிரி இந்த படம் நடக்கிறதுக்கு என்ன இதுக்குன்னா பிரதீப்க்கு லவ் அப்புறம் ஒரு சம படம் ஒன்று கொடுக்கணும் அந்த ஒன் டைம் அது இதுன்னு சொல்கிறவங்கலாம் இன்னொன்று ஒரு டேரக்டர் படத்தில் அவர் எவ்வளோ சூப்பராக இருக்கார் அவர் நடிக்கிற படத்தில் அவர் நல்லா இருப்பார்ப்பா இன்னொருத்தர் டேரக்டர் படத்தில் எப்படி இருப்பாருன்றத காட்டணுன்றது தான் இப்போ எல்லாரும் நான் பார்க்குறேன் பிரதீப் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போடும் அவருக்கு போய் சேரட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும் அவர் ஒரு பெரிய கிஃப்டடான ஒரு டேலண்ட் அதை நீங்கள் எல்லோரும் தமிழ் சினிமாவில் நம்ம கொண்டாடணும் அதை கொண்டாடுறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி அண்ட் படம் தமிழ் தெலுங்கு எல்லாத்துலேயும் நல்லா போய்ட்டுருக்கதாக கேள்விப்பட்டிருக்கேன் ஏன்னா கண்டென்ட்டுக்கு பாஷையே கிடையாது அது எந்த லாங்குவேஜில் வேணால் போகும் நம்ம டைட்டானிக்கை நல்லிக்கூப்பத்தில் ஒரு பாட்டி உட்காந்து பார்த்துட்ருந்தாங்க அப்படியே ரசித்து அவங்களுக்கு இங்கிலீஷாக தெரியும் பட் ஆனால் அவங்க ரசித்து பார்த்தாங்க அந்த மாதிரி டிராகன் இன்னும் நிறைய இடம் போய் சேரும் நான் நம் நினைக்கிறேன் பட் இதில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருந்தேன் அது அதே மாதிரி தான் அங்கே நான் ரிவீல் பண்ணேன் நான் ஆக்சுவலாக ப்ரொடியூசர் தேடிட்டு இருந்தேன் அவங்க இல்லை அதனால் ஹீரோ மட்டும்தான் இருந்தார் ஸோ ப்ரெஸ் எல்லாரும் இருக்கீங்க அதனால ஒரே அம்சம் இப்படி வந்துட்டிங்களா வந்துடுங்க சர்ப்ரைஸ் தான் சர்ப்ரைஸ் ஆனால் அவங்க வேற இப்படிலாம் ஏதோ பண்ணுற பயப்படுறாங்க என்ன பேசி வச்சுட்டியோ அப்படின்னு நல்ல விஷயம் தான் வச்சுனா மேம் ஸோ ஏஜிஎஸ்ஸோட பிரதீப் அஸ்வத் பாம்போ திரும்ப நடக்கும் எஸ் யூ ஆல் எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இதுன்னு பார்த்துட்டு சரோட டேட்ஸும் எல்லாம் பார்த்துட்டு பட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நானும் பிரதீப்பும் பண்ணுற படம் ஏஜிஎஸ்ல தான் நடக்கும் திரும்ப அண்ட் என்னோடய அடுத்த படமும் அவங்களோட தான் படம் சி நம்பிக்கைன்றது தான் உலகமே இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க டிராகன் படம் பார்த்துட்டு எனக்கு ஏஜிஎஸ் டுவெண்ட்டி செவன் தரல ட்ராகன் படம் நடந்துட்டுருக்க போது கொடுத்தாங்க எதனாலனா ட்ராகன் படம் எடுக்கிற விதம் சொன்ன டைம் சொன்ன பட்ஜெட் எல்லாமே அதுக்கு ஒரு காரணம் அவங்க கூட நான் ஒர்க் பண்ண விதம் அவங்க என் கூட ஒர்க் பண்ண விதம் அது எல்லாமே சேர்ந்து தான் எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் அது அமைஞ்சது அதுக்கு மிக் பெரிய தேங்க்ஸ் அண்ட் எல்லா போகும் பிரிவனுக்கு சேம் அண்ட் மக்கள் இந்த படத்தை வந்து ரொம்ப ரசிப்பீங்க உங்கள் அப்பா அம்மா மேலே இன்னும் மரியாதை வரும் படிப்போட இம்பார்ட்டன்ஸும் புரியும் தேங்க்யூ ஆமாம் எங்களுக்கு ஒரு முக்கிய அடுத்தது தான் இப்போ என்னன்னா ஒரு படம் தான் அப்படின்றது இது இருக்கும் ரெண்டாவது படம் ரெண்டாவது படம் ஓரளவுக்கு பண்ணியிருக்கோம் ரெண்டு படம் ஓகே மூணாவதுல தான் இல்லை இருக்குன்றது வரும் சுற்றி சுற்றி மூணு படம் கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே இதாகிடுவாங்க இல்லை சிம்பிளாக காமன் ஆடியன்ஸ் ஒரே ஒரு விஷயம் எனக்கு புரிய வச்சுருக்காங்க நம்ம என்ன வேணால் நம்மளை பற்றி பேசினாலும் நம்ம உழைச்சிட்டு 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 மட்டும் இருந்தால் மக்கள்கிட்ட ப்ரெஸ்ஸு கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பாங்க அதை மக்கள் பார்த்துப்பாங்கன்றதுக்கு ட்ராகன் ஒரு பெரிய இது ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த படம் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிச்சுட்டு பட் இப்போ சந்தோஷமா இருக்கு கிளியர் பண்ணிட்டேன் சார் அந்த நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வச்சு காலேஜுக்குள்ள வராது நான் தான் மெடிக்கல் சீட் கிடைச்சி உள்ள வந்தோம் நான் தான் நாங்கள் ரெண்டு பேர் ஒரே காலேஜ் அந்த காலேஜ்குள்ள நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருந்தால் தான் உள்ள விடுவாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிகிரி வச்சிருக்கேன் ஆனால் டிகிரி டிஸ்டிங்ஷன்ல டிகிரி வச்சிருக்கேன் அசன் சார் சமீபத்தில் நீங்கள் இந்த படம் அந்த போலி இதெல்லாம் கொடுத்து சேர்ந்தாங்க ஐடியில் சொன்னீங்கல்ல சார் திரும்ப கலப்பி விட்டா மாதிரி இருக்கு அந்த பிரச்சனை ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான் ஃபேக் ஐடி கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உள்ளே போனாங்க ஸோ அது நல்லா தான் இருந்தது

சரி இந்த கெஸ்ட் ரோலுக்கு கூப்பிட்டு வரலாம்ன்றது அர்ச்சனா மேமோட ஐடியா இல்ல தான் பிரதீப் சொன்னாரோ அந்த வேவ்ல நல்லா இருக்கு பிரதீப் அந்த படம் அதுக்கு சம்பந்தமே இல்லை ஒரு முடியோட வந்திருக்கீங்க புரியுது தேங்க்யூ ஏய்